அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செவியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 11ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு 7:16:41 அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஜூன் ஃபியூச்சர் 23,291 வர்த்தகமாயிட்டிருக்கு. இது வந்து ஒரு இன்சைடு, ஏன்னா எஸ்டர்டே ஹை எஸ்டர்டே லோக்கு இன்பிட்வீனில் சந்தை இருந்ததுன்னா அதற்கு பேர் வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு இடைப்பட்ட சந்தை அப்படின்னு நம்ம சொல்லலாம், இன்பிட்வீன். இப்போது நீங்கள் வந்துட்டு சில விஷயங்களை முதல் நம்ம மனசில் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக மார்க்கெட்டில் இன்றைக்கி ஒரு ஹை ஒரு லோ இருக்க போகுது. கண்டிப்பாக ஒரு ஹை ஒரு லோ இருக்க போகுது. இதற்குண்டான கேப், இந்த ஹையுக்கும் லோவுக்கும் உண்டான கேப் எவ்வளவு அமையலாம் அப்படிங்கிற, அதாவது சராசரியாக எவ்வளவு இருக்கலாம் அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் அதற்கேற்ற வியாபாரம், அதற்கு உகந்த வியாபாரத்தை நீங்கள் செய்ய முடியும். அப்போ இந்த ஹை லோ கேப் கண்டிப்பாக அமையப்போகுது. அது எவ்வளவு அமையலாம் அப்படிங்கிறது நீங்கள் வந்துட்டு சந்தையை நீங்கள் தொடர்ச்சியாக ஆய்வு பண்ணியிருந்தா தெரிஞ்சிருக்கும். இது எங்கிருந்து ஆரம்பமாக போகுது. அப்போ இன்னைக்கு சந்தை வந்துட்டு 9:15க்கு ஆரம்பமாக போகுது அப்படின்னா அதனுடைய முதல் வர்த்தகத்தை ஃபஸ்ட்டு ட்ரேடுன்னு சொல்லுவாங்க. அந்த ஃபஸ்ட்டு ட்ரேடோட விலை தான் நம்மளுக்கு ஓப்பன் அப்படின்னு சொல்ல வரோம். அப்போ இந்த ஓப்பனான ப்ரைஸ் வந்துட்டு மாறுபடுமா அப்படின்னா மாறுபடாது. எப்பவுமே பாருங்க, ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நம்ம ஆய்வு பண்ணணும் அப்படின்னா அதற்கு முன்பே நம்மளுக்கு நம்ம கையில் ஒரு தரவு, ஒரு டேட்டா இருக்கணும். அந்த டேட்டா இருந்தால் தான் நம்ம வந்து ஒரு ஆய்வு செய்ய முடியும். இப்போ வந்துட்டு ஒரு கோடு நான் சின்னதாக போடுறேன். இது சின்னதாக பெருசா அப்படிங்கிறத வந்து அடுத்த கோடு தான் நம்மளை நிர்ணயம் பண்ண போகுது. இப்போ நான் இந்த கோடு இவ்வளோ போட்டேன்னா இந்த கோடு சின்ன கோடாக மாறிடும். இதுவே இந்த கோடுக்கு பதிலாக நான் இவ்வளோ போடுறேன், அப்போ இதை பார்த்தா இது பெரிதாக அமைஞ்சிடும். அப்போது ஒரு ஒப்பீடுக்கு நம்ம கிட்ட ஒன்று இருக்கணும். அந்த ஒப்பீடு எப்படி இருக்க போகுதுன்னா நம்ம கிட்ட டேட்டாஸ் என்ன வச்சுருக்கோம், நம்ம ஓப்பன் இருக்க போகுது, நேற்றைய முடிவுற்ற வேலை ப்ரீவியஸ் க்ளோஸ் இருக்க போகுது. அப்போ இதையை வைத்து தான் நீங்கள் வந்துட்டு ஒரு ஃபார்முலா, உங்களுக்கென்று ஒரு ஃபார்முலா வைக்கணும். அது எந்த நேரத்தில் வைக்கணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்க்கணும். இப்போ 9:15க்கு சந்தை, இப்போ பார்த்தீங்கன்னா 9:15க்கு ஆரம்பித்து ஒரு 10 மணியா, இதுக்கு ஒரு இம்பேக்ட் இருக்குது.
இந்த 10 மணியிலிருந்து 12 மணிக்கு ஒரு இம்பேக்ட் இருக்குது. 12 மணியிலிருந்து நம்மளுக்கு 2 மணிக்கு ஒரு இம்பேக்ட் இருக்குது. 2 to 3:30 மணிக்கு ஒரு இம்பேக்ட் இருக்குது. இந்த மாதிரி 4 விதமாக இல்லை உங்களுக்கு 5 விதமாக 6 விதமாக எப்படி வேணும் பிரிச்சுக்கோங்க. 6 விதமாக பிரித்தா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு. ஆனால் அப்படி இல்லை, அதிகபட்ச நேரம் இந்த 10 மணியிலிருந்து 2 மணிக்குள்ள என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிடும் நீங்கள் சந்தையில் வியாபாரம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிறது. அதிகபட்சம் இந்த 10 to 2 அப்படிங்கிறது வந்து ஒரு சைடுவேக்கு தான் அதிகமான வாய்ப்பாக இருக்கும். இது நீங்கள் பார்த்தா தெரியும். அப்போது one side market, fresh premium market அப்படிங்கிறது ஆப்ஷன் வியாபாரத்தை பொறுத்தவரை 9:15 to 10 2 to இது வந்து 2 to 3:30 வந்து நம்மளுக்கு வந்து ஃப்ரெஷ் ப்ரீமியம் இருக்காது, டிகே ப்ரீமியம் இருக்கும். அப்போ எந்த நேரத்தில் ஒரு வெர்டிக்கல் மூமெண்ட் இருக்கும் அப்படிங்கிறது எல்லாம் நீங்கள் பிடிச்சிட்டிங்கன்னா சந்தையில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும். அப்போ ஓப்பனுக்கு மேலே இருந்தால் பாசிட்டிவ், ஓப்பனுக்கு கீழே இருந்தால் நெகட்டிவ்னு பல முறை நம்ம பார்த்தாச்சு. அப்போ இதனை உங்களுடைய breakout strategy யோட இம்பேக்ட் பண்ணி நம்ம பார்க்கணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ இதையும் அட்டவணையும் மீட்டிங் பாயிண்ட் கான்செப்டையும் optionchain implied வால்ட்டியும் டைம் வேல்யூ இது எல்லாம் எடுத்துட்டீங்கனாலே உங்களால் ஓரளவு ஆப்ஷன் வர்த்தகத்தை பற்றி புரிதலுடன் பார்க்க முடியும். இப்போ இன்சைடு மார்க்கெட் அப்படின்னாச்சு. அப்போ ஆப்ஷன் அட்டவணையில் இந்த மாற்றங்கள் நிகழ வேண்டும். என்னென்ன நிகழணும்? முதல் இந்த ஸ்ட்ராடல் இருக்கக்கூடாது. 23,300 கால் புட்டோட ஸ்ட்ராடல் இருக்கக்கூடாது. இப்போ சப்போஸ் இன்னைக்கு 22 மன்னிக்கணும் 23,200 புட்டு 23,300 கால் அப்படின்னு கொண்டு வராங்க. அப்போ என்ன சொல்ல வராங்க? இந்த இன்பிட்வீன் கேப்பு தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம், 100 பாயிண்ட். அப்போ இதில் நம்மளுக்கு சந்தையோட தாக்கம் எப்படி இருக்கும்? இதே 23,000 புட், 23,300 புட், 23,200 புட், 23,300 கால் அப்படின்னு கொடுத்தா இதற்கு ஒரு தன்மை உண்டு. இதே போல் 24,000 கால், 23,500 கால், 23,300 புட் இப்படி கொடுத்தாலும் அதற்கு ஒரு தன்மை உண்டு. அப்போ ஆப்ஷன் அட்டவணையில் போட்டியாளர்களோட மாறுபாடு, அப்போ வந்து மார்க்கெட் வந்து ஹெல்த்தியாக இருக்கா, அதாவது பாசிட்டிவ் இருக்கா, ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே இருக்காங்களா கீழே இருக்காங்களா, அப்போ ஓப்பனுக்கு மேலே இருக்காங்களா கீழே இருக்காங்களா. அப்போ இந்த இடத்துல போட்டியாளர்களுடைய இம்பேக்ட் வந்துட்டு ஒரு மல்டிபிள் ஹெஜ்னா ஒரு நாக் அவுட் மேட்ச் மாதிரி இருக்கும். அப்போது மல்டிபிள் ஹெஜ் இருக்கும்போது மார்க்கெட்டை வந்து ஒரு ரேஞ்ச் பிரேக் அவுட் கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அப்போது இது ஸ்ட்ராடல் ஆர் ஸ்ட்ராங்கல் அமையும் போது பார்த்தீங்கன்னா ரேஞ்ச் பிரேக் அவுட் வந்து அவ்வளோ எளிதாக கொடுத்துறாது அப்படிங்கிறது எல்லாம் நம்ம முதல் இதில் ஃபஸ்ட்டு நம்ம ப்ரிடிக்ட் பண்ணி வச்சுட்டோம்னா சந்தையில் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நம்ம நகர்வை கொண்டு போகிறதுக்கு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி ஆப்ஷன் செயினில் இம்ப்ளைடு வாலிட்டி இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு பேங்க் வட்டி மாதிரி நீங்கள் உங்கள் மனசில் பதிவு வச்சுக்கோங்க. இப்போ பேங்க் வட்டினா ஒரு 12% பேங்க் வட்டினா ஓகே பரவாயில்ல, அதற்கு கீழே வட்டி இருக்கிற வரை நம்மளுக்கு பரவாயில்ல. இதே 24, 36 அப்படியெல்லாம் போச்சுன்னா நம்ம வந்து ஒரு கந்து வட்டியை நோக்கி போகிறோம் அப்படின்ட்டு. அப்போ அதுபோல் சந்தை வந்து ஒரு மந்த நிலையாக இருக்கிறதா இல்லை ஒரு செயலாக்கத்துடன் இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்போது நம்மளுக்கு வந்து மார்க்கெட் வந்து ஒரு மொமெண்டம் இல்லாத மார்க்கெட் அப்படின்னாலே இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி குறைவாக இருந்துச்சுன்னா ஒரு மொமெண்டம் இருக்காது. அந்த இடத்துல போய் ஒருத்தர் ஓடிஎம் ஆப்ஷனை ட்ரேட் பண்ணுறது வந்து புத்திசாலித்தனமாக இருக்காது. ஓடிஎம் ஆப்ஷன் ஆக்டிவாக இருக்காது. இந்த மணி மட்டும்தான், ஐடிஎம் மட்டும்தான் நம்மளுக்கு ஆக்டிவாக இருக்கும். அதனால் அதனை புரிந்து கொண்டு நம்ம வியாபாரம் பண்ணணும். அப்போ இந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு அட் the மணி அப்படின்னு எடுத்துக்கிட்டா 23,225. அப்போ நம்ம முதல் 23,250 கால் புட்டு எடுத்துக்கலாம். அப்போ இதனை ஆட் பண்ணால் நம்மளுக்கு 23,399. இதே இதுக்கு 187 200ன்னு வச்சுட்டா 23,050. அப்போ இந்த ஜோன் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். 23,050 23,399. அப்போ இது வந்துட்டு நேற்றைய ஹைக்கு உட்பட்டு இருக்குது, இது வந்துட்டு நேற்றைய லோவுக்கு அதிகமாக தாண்டி இருக்குது. அப்போ இதில் நம்ம நேற்றைய லோ அப்படிங்கிறது 23,220 30 சம்திங் அப்படி வரும். அப்போ அதை பார்த்து இந்த இடத்துல ஓப்பன் ஸ்ட்ராட்டஜியை பில்ட் பண்ணி நீங்கள் முடிவு பண்ணுங்கள். அதே மாதிரி இம்ப்ளைட் வாலட்டிலிட்டி இந்த பக்கம் 16 இருக்குது, இங்கே 24 இருக்குது. இது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. காலை விட கம்பேர் பண்ணும்போது புட் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பாக அமைகிறது. இந்த வாய்ப்புக்கு அவங்களுக்கு என்ன வேண்டும்? அப்போ அவங்களுக்கு சாதகமாக இருந்தால் அது வேறமாக இருக்கும். அவங்களுக்கு சாதகமாக இல்லை அப்படின்னா அவங்க எதிராளி இதனை நன்றாக பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பாகவும் அமையலாம். இதை நன்றாக உற்று கவனிக்கணும் நீங்கள். பேங்க் நிஃப்டியில் 50,000 கால் போட்டு கொடுத்துருக்காங்க. 49,000 புட் 51,000 கால் கொடுத்துருக்காங்க. இந்த 4 ஸ்ட்ரைக்கும் நம்மளுக்கு வந்து ஒரு வாட்ஸ்அப் தளத்தில் எப்படி வந்து சில மனிதர்கள் மட்டும் செயலாக்கத்தோடு இருப்பாங்களோ, இந்த ஸ்ட்ரைக் வந்து ஒரு செயலாக்கத்தோடு இருக்க போது இதை வந்து நம்மளுக்கு இம்பேக்ட் ஜோனில் வச்சு நீங்கள் பார்க்கணும். இதில் பார்த்தீங்கன்னா இம்ப்ளைட் வாலட்டிலிட்டி நம்மளுக்கு கால் சைடை விட புட் சைடு மிக அதிகமாக இருக்குது. அப்போது உடனே புட் சைடு அதிகமாக இருக்குன்னா உடனே கீழே போகுன்ட்டு அர்த்தம் இல்லை, கீழேயும் போகலாம் மேலேயும் போகலாம். அது சந்தையோட வலிமையை பொறுத்து மாறுபடும், அட்டவணையை பொறுத்து மாறுபடும். அதற்கு தகுந்த மாதிரி வியாபார அமைப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இதற்கு பவர் அப்படின்னாலே எஸ்டர்டே லோவுக்கு கீழே இருக்கிற வரை இதற்கு பவர் ஜாஸ்தி அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம்.
எப்போவுமே சந்தையை வந்துட்டு நம்ம 4-5 விதமாக பார்த்து எந்த நேரத்தில் நம்மளுக்கு வந்துட்டு வாய்ப்பு இருக்கோ அந்த நேரத்தில் மட்டும் வியாபாரத்திற்குள்ளே செல்றதுக்கு உண்டான வாய்ப்பாக நீங்கள் மாற்றிக்கொண்டீங்கன்னா உங்களுக்கு ஓவர் ட்ரேட் அப்படிங்கிற விஷயத்தை தவிர்க்கலாம். அதனால் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.